வணக்கம், இது Vivasayi Agro Agency. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா 3HP cultivator. இந்த கல்டிவேட்டர் வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் வருதா அப்படின்னா அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்காக தான். வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் பண்ணுற பெரிய தப்பு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வேலை இருக்கும்போது நம்ம மிஷினை ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். நாம் யூஸ் இல்லாத பொழுது மிஷினை ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா வார கணக்குலேயோ மாத கணக்குலேயோ நாம் வந்து பெட்ரோலோட வண்டியை நிப்பாட்டக்கூடாது. அப்படி நிப்பாட்டுறதுனால தான் நமக்கு வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள்ஸ் வருது. 2 ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த ப்ராப்ளம் வந்து நார்மலாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்விட்ச் ஆனில் இருக்காங்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். ஸ்விட்ச் ஆஃபில் இருக்கும் பொழுது ரீகாயில் நம்ம பிடிச்சி அதிகமாக இழுத்துக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர் ஓவர் ஃப்ளோ ஆகும். இதனால் சரியான பெட்ரோல் ஃப்ளோ இல்லாமல் வண்டி ஆஃப் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்ம ரொம்ப நாள் இதில் பெட்ரோலோடய வண்டியை ஸ்டாப் பண்ணி வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம்னாலே கார்பரேட்டரில் பிளாக் வரும். ஏன்னா 2 ஸ்ட்ரோக் ஆயில் கலந்து பெட்ரோல் போடுறதுனால ஸ்டார்டிங் ட்ரபிள் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு மேலே வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்னா பெட்ரோலை ட்ரைன் பண்ணிடுங்க. ட்ரைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு இதான் சோக்கு. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சோக்கை அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு 2 டைம் ரீகாயில் எடுத்திங்கன்னா ஸ்டார்டிங் சிம்டம்ஸ் வரும். ஸ்டார்டிங் சிம்டம்ஸ் வந்த உடனே வந்து நீங்கள் இதை வந்து நார்மல் பொசிஷனுக்கு மாற்றிடணும். சோக்கில் போட்டும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகாது. ஸ்டார்ட் ஆகிற சிம்டம்ஸ் தெரிஞ்ச உடனே நீங்கள் நார்மலில் போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். அப்படியே ஸ்டார்ட் ஆகலை, சிம்டம்ஸ் வருது, ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆக்சிலேட்டர் டைப் உள்ளதில் நீங்கள் வந்து இப்படி ஜஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆக்சிலேட்டர் வந்து ஓரளவுக்கு மீடியத்துக்கு மேலே கொடுத்துட்டு நீங்கள் ரீகாயில் இழுத்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். நார்மல் டைப் ஆஃப் ஆக்சிலேட்டர் ஒன்று இருக்குது. அது எப்படின்னு அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டைப் ஆஃப் ஆக்சிலேட்டர் இருந்ததுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா ரீகாயில் இழுக்கிற அந்த சமயத்தில் கரெக்டாக ஒரு ரைஸ் பண்ணுங்கள். டக்குன்னு ஒரு ரைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். ஜஸ்ட் ரீகாயில் நம்ம ஃபாஸ்ட்டாக இழுக்கும்போது ஒரு புல், அவ்வளோதான். அப்படி பண்ணிங்கனாலே ஈஸியாக ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்டிங் ட்ரபிளோட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீகாயில் வந்து யாருக்கும் சரியாக இழுக்க வராது. நிறைய பேர் வந்து இதில் என்ன தப்பு பண்ணுவீங்க அப்படின்னா இதை வேகமாக இழுத்து அறுத்துடுவீங்க. ஃபஸ்ட்டு நாம் இழுக்கும்போது உள்ளேருந்தே புல் பண்ணக்கூடாது. ஒரு ஜஸ்ட் ஒன் புல் பண்ணுங்கள். பண்ணும்போது ஒரு ஸ்ட்ரக் ஆகி வெளியில் வரும், ஸ்லிப் ஆகும், ஒரு ஸ்லிப் ஆகும். ஸ்லிப் ஆன பிறகு ரோப்பு இன்னும் வெளியில் வரும். வெளியில் வந்ததுக்கப்புறம் இழுத்திங்கன்னா உங்களுக்கு லிவர் பட்டுன்னு ரிட்டன் அடிக்காது, கையை நமக்கு இழுக்க கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ஸ்மூத்தாக வெளியில் வந்துடும். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீகாயில் கட் ஆகிறதுக்கு வேலையே கிடையாது. மிஷினில் வேறு என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏர் ஃபில்டரை வந்து நீங்கள் ஓட்டுறத அளவை பொறுத்து அப்பப்போ ஏர் ஃபில்டரை கிளியர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏர் ஃபில்டரை நீங்கள் கிளியர் பண்ணதுனால வண்டியில் மைலேஜ் நல்லா கொடுக்கும். இன்னொன்று நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 4 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து கியர் பாக்ஸில் வந்து நீங்கள் க்ரீஸ் ஃபில் பண்ணணும். அப்படி க்ரீஸ் ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே உள்ள கியர் பாக்ஸ் பேரிங் எல்லாமே லைஃப் நல்லாயிருக்கும். நிறைய பேர் க்ரீஸ் ஃபில் பண்ணுறதில்ல. பட் 3HP கல்டிவேட்டர்லாம் உங்களுக்கு நமக்கு மினிமம் ரேஞ்ச் கல்டிவேட்டர் அப்படிங்கிறதுனால கியர் பாக்ஸ்லாம் ரொம்ப பெரிய லெவலில் இருக்காது. சின்ன லெவலில் இருக்குங்கும்போது நம்ம சேஃப்டியாக அதை பாதுகாத்தோம்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை செய்கிறது மூலமாகவே நம்ம மிஷினில் ஃபால்ட் வராமல் நம்மளால் கண்டிப்பாக பார்க்க முடியும். மேலும் இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், இதை போன்ற இயந்திரங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக Vivasayi Agro Agency சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கான சந்தேகங்கள் எதுவும் இருக்குது, என்னிடம் வேறு இயந்திரம் இருக்குது, அதை எப்படி பராமரிக்கணும், அதில் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு உங்களுக்கான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எங்ககிட்ட கேட்கலாம். அதுக்காக ஒரு வீடியோ நாங்கள் கண்டிப்பாக தயார் பண்ணி போடுவோம். நன்றி.